நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். ஒரு செடியை வாங்குகிறோம், செம்பருத்தி செடியை வாங்கி அதை நல்லா நடவு செஞ்சு நல்ல மண் கலவெல்லாம் கொடுத்து அது வந்து ஒரு பத்து நாளில் வந்துட்டு நல்ல ஒரு பூக்கள் பூக்க ஆரம்பிக்கணும். மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிக்கணும். அப்படி பூக்களே பூக்கலை அப்படின்ற டைமில் நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை வாங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோமோ அதே மாதிரி அதை மொட்டுக்கள் வரலைன்னும் போது ஒரு கஷ்டம் இருக்கும். அதே மாதிரி அந்த மொட்டுக்கள் பூக்களாக மாறுறதும், பூக்கள் சின்னதாக இருக்கிறது, அடுக்கடுத்தது வந்துட்டு பூக்களில் அந்த நார்மல் கலர் இல்லாதது, இதெல்லாம் போக்குறதுக்காக தான் இந்த ஃபர்டிலைசர். உண்மையிலேயே ரொம்ப அட்டகாசமான ஃபர்டிலைசர்னே சொல்லலாங்க. எக்ஸ்பெஷலி ஃபார் செம்பருத்தி செடிக்கு அந்த கலர் அப்படியே சஸ்டெயின் பண்ணுறதுக்காகவும், பூக்கள் எல்லாமே பெருசாக மாறுறதுக்காகவும், பூக்களில் அந்த செம்பருத்தி செடியில் நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்காகவும் இந்த ஃபர்டிலைசர். ஸோ பத்துலேருந்து பன்னெண்டு லெமன் பீஸு இல்லைன்னா லெமன் தோல் எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு ஒரு தண்ணியில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அதை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு நம்ம ஃபர்டிலைசர் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம வாங்கி வச்சுருக்க இந்த லெமனில் வந்துட்டு இந்த பாக்ஸில் போட்டு நான் வெளியே வச்சுட்டேன், ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துட்டேன். அதில் ஒரு வாரம் கழித்து இந்த மாதிரி ஆகிப்போச்சு. இதில் தான் நான் ஃபர்டிலைசர் ரெடி பண்ணேன். இப்போ இந்த லெமனை எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த சாரெல்லாம் அந்த தண்ணியிலேயே இறங்கிடுச்சு. அது கூடவே இன்னொரு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்க்கலாம். ஸோ ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு வேறு ஒரு பாட்டிலில் ஏர்டைட் கண்டெய்னரில் இதை சேகரிச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நல்லா காலையிலையும் சாயந்தரமும் குலுக்கி விட்டுட்டு நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. இதுதான் ஃபர்டிலைசர். இப்போ இதை நீங்கள் ஒரு லிட்டர் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இது கூடவே வந்துட்டு ஒரு பத்து மடங்கு தண்ணி கலந்துக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி மூணு நாளைக்கு நிழல் பாங்க நேரத்தில் வச்சிடலாம். டெய்லி காலையிலையும் சாயந்தரம் மட்டும் நல்லா குலுக்கி விட்டுருங்க. அப்போ தான் அந்த லெமனோட அந்த நாட்டு சர்க்கரை சேர்ந்து நல்லா ஃபெர்மெண்ட் ஆகும். இப்போ மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நொதிச்சிருந்துருக்கும். இதை தான் நம்ம ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பங்கு இதை நீங்கள் ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா பத்து பங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் வேர் வழியாகவும் இலை வழியாகவும் கொடுத்துட்டு வாங்க.
இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக லெமனில் வந்துட்டு சிட்ரிக் ஆசிட் இருக்கும். ஸோ இந்த சிட்ரிக் ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செடியோட வளர்ச்சியை வந்து பாதுகாக்கும். அதே மாதிரி அந்த செடியில் வந்துட்டு மஞ்சள் கலர் இலையாக இருந்தால் அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த சிட்ரிக் ஆசிட் உதவும். கூட வந்துட்டு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். ஸோ நாட்டு சர்க்கரை வந்துட்டு மண்ணில் இருக்கிற மண்புழுவுக்கு ஒரு நல்ல உணவாக இருக்கும். அதுக்கடுத்தது வந்துட்டு எறும்பு தொல்லை இருந்துச்சுன்னா அந்த எறும்பு தொல்லையை போக்குறதுக்கு இந்த சிட்ரிக் ஆசிட் உதவும். அடுத்தது வந்துட்டு கலரை, ஒரு பூவோட கலரை சஸ்டெயின் பண்ணுறதுக்கு இந்த சிட்ரிக் ஆசிட் யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது பூக்கள் எல்லாமே பெருசாக வர்றதுக்கும் இந்த லெமன் சாறு நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது வேரோட வளர்ச்சி நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதுக்காகவும் செடி வந்துட்டு நல்ல ஒரு க்ரீனிஷாக, அதாவது பச்சை பசேல்னு இருக்கிறதுக்காகவும் இந்த ஃபர்டிலைசர் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். இதை எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஈவினிங் டைமில் கொடுங்க, மார்னிங் கொடுக்க வேண்டாம். மார்னிங் கொடுத்தீங்கன்னா ஃபர்டிலைசரோட தன்மை வெயிலில் போயிடும், ஃபர்டிலைசர் எடுபடாது. ஈவினிங் வெயில் தாழ்ந்த பிறகு ஒரு பதினஞ்சு நாள் இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஃபர்டிலைசர் கொடுத்து பாருங்கள். ரிசல்ட்டை நீங்களே பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஃபர்டிலைசர் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பைமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Happy gardening.